பார்த்தன் எனும் அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்தவர்தான் பார்த்தசாரதியாகிய ஸ்ரீகிருஷ்ணன். அவருடைய திருவாய் மலர்ந்தருளிய பாடல் ஸ்ரீமத் பகவத்கீதை. 700 பாடல்களை கொண்ட ஸ்ரீமத் பகவத்கீதையில் 574 பாடல்களில் அர்ஜுனனை மையமாக கொண்டு நம் அனைவரது வாழ்விலும் ஏற்படும் அனைத்து சவால்களுக்கும் துல்லியமான தீர்வுகளை வழங்கியுள்ளார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. கீதை உபதேசித்து 5162 ஆண்டுகள் ஆன பின்னும் இன்றும் நமது வாழ்விற்கு ஒப்பற்ற வழிகாட்டியாக ஸ்ரீமத் பகவத்கீதை திகழ்கிறது. அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் ஸ்ரீமத் பகவத்கீதையின் கருத்துக்களை ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியில் துவங்கி கீதா ஜெயந்தி வரையிலான நாட்களில் அனைவரிடமும் கொண்டு சேர்க்க முயற்சித்து வருகிறது. நமது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு அன்றே கண்ணன் சொன்ன தீர்வுகளை இன்று தொகுத்து வழங்கி வருகிறது அறம் வளர்த்த நாயகி சேவை மையம். இந்த ஆண்டு கீதா ஜெயந்தி அன்று தமிழகத்தில் 27 மாவட்டங்களில் பல்லாயிரம் தொண்டர்கள் இணைந்து ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4வது அத்தியாயமான ஞான கர்ம சந்நியாச யோகத்தில் 16வது ஸ்லோகத்தில் துவங்கி 24வது ஸ்லோகம் வரையிலான 9 ஸ்லோகங்களை கற்று ஒப்பித்தனர். சென்னை மாநகரில் 15 மண்டலங்களில் 122 வார்டுகளில் நமது கீதா ஆச்சாரியர்கள் ஆர்வமுள்ள தொண்டர்களுக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஸ்லோகங்களில் பயிற்சி அளித்தனர். 188 இடங்களில் நடந்த பயிற்சிகள் மூலம் 1680 நபர்கள் பயிற்சி பெற்றனர். பயிற்சி பெற்ற தொண்டர்களுக்கு கீதா ஜெயந்தி அன்று அரும்பாக்கம் கோலப்பெருமாள் செட்டி வைஷ்ணவ மேல்நிலைப் பள்ளியில் போற்றுதலுக்குரிய சுவாமி சாக்ஷாத் கிருதானந்தா அவர்கள் ஆசி வழங்கினார்கள். கீதா ஜெயந்தி விழா திரு ஜெயகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். திரு சுரேந்திரநாத், திரு ராஜாராம் அவர்கள் முன்னிலை வகித்தனர். திருமதி ஸ்ரீமதி சிவசங்கர் அவர்கள் திருவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். திருமதி சுகதா சதானந்தன் அவர்களும் மேடையில் அமர்ந்து நிகழ்ச்சியை கௌரவப்படுத்தினார்கள். தொடர்ந்து பரப்பப்பட்ட இயற்கை சீற்ற எச்சரிக்கைகளையும் மீறி 320 பக்தர்கள் கலந்து கொண்டு கீதையின் 9 ஸ்லோகங்களையும் சேர்ந்து பாடினார்கள் என்ற நல்ல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறது. வணக்கம்.